வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் உனக்கு பிடித்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடக்கவே இல்லையே என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் எது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது தெரியுமா? கேள், நிச்சயமாக நான் சொல்லும் விஷயம் நாளைக்கு கூட நடக்கலாம் தங்கமே. நாளை உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான நாள். என்னவென்றால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் நாள். நீ நினைக்கிறாய் வாழ்க்கையை நாம் தொலைத்து விட்டோமோ என்று. கிடையாது. வாழ்க்கையையே இனிமேல்தான் நல்லபடியாக நீ வாழவே போகிறாய். இனிமேல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களே உனக்கு கிடைக்கப் போகிறது. ஏற்ற இறக்கங்கள் இப்படியே உன்னுடைய வாழ்க்கை இருந்தது. ஆனால் இனிமேல் உன் வாழ்க்கையில் ஏற்றங்கள் மட்டுமே தான் இருக்கும். நீ வேண்டுமானால் பார்த்து கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதை கவனித்து கொண்டே இரு. நீயே பிரமித்து பார்க்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் எப்பொழுதும் சந்தோஷமான விஷயங்களாகவே இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டே இருந்தால் எப்பொழுது வாழ்க்கை நல்லபடியாக இருக்கிறது, வாழ்க்கை எப்பொழுது கஷ்டம் கொடுக்கிறது, சந்தோஷம் கொடுக்கிறது என்பதே அவனுக்கு தெரியாமலேயே போகிறது. அதுவே அவனுக்கு நிலையாக இனிமேல் சந்தோஷம்தான் கிடைக்கும் என்று தெரிந்துவிட்டால் அவனும் நிம்மதியாக இருப்பான் அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், இதுவரைக்கும் நீ பார்த்த வாழ்க்கை வேறு, நீ நாளையிலிருந்து பார்க்க போகும் வாழ்க்கையானது சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை. யாராலும் உனக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நீ உன்னுடைய குடும்பம் என்று வாழப்போகும் வாழ்க்கைதான். நாளை என்பது எப்பொழுதும் சாதாரண வாழ்க்கை அல்ல. ஏன் தெரியுமா? ஒரு புதிராகவே இருக்கும். என்ன விஷயம் நடக்கும், என்ன விஷயம் நடக்கும் என்று ஒரு புதிராகவே இருக்கும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அந்த இது புதிரை விரும்புவாய் தெரியுமா? நாளை என்ன நடக்கும், நம் பிறந்த நாள் என்று என்ன செய்வோம், நம்முடைய கல்யாண நாள் என்று என்ன செய்ய போகிறோம், நம் வாழ்க்கையில் அந்த நேரம் எப்படி இருக்க போகிறது என்பதெல்லாம் நீ நினைப்பாய் அல்லவா? ஆர்வமாக காத்திருப்பாய் அல்லவா? அதே போலத்தான் ஒவ்வொரு இரவும் வரும் பொழுது நாளை என்ன செய்வோம், நாளை மறுநாள் என்ன செய்வோம் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆச்சரியத்தை உருவாக்கி தரும். அதே போலத்தான் நாளை உன்னாலேயே நம்ப முடியாத பல ஆச்சரியங்கள் உனக்கு காத்திருக்கிறது. ஏகப்பட்ட விஷயங்கள் தங்கமே. நீ துளைத்தது எல்லாம் சாதாரணமான விஷயங்கள் கிடையாது. நிறைய விஷயங்களை இழந்தாய், நிறைய விஷயங்களை கஷ்டப்பட்டாய். ஒரு விஷயங்களா உனக்கு எடுத்து சொல்வதற்கு மற்ற குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அசிங்கப்பட்டாய், வாழ்க்கை துணையிடம் அசிங்கப்பட்டாய், பக்கத்தில் இருப்பவர்களிடம் நீ சாதாரணமாக பேசினால் கூட அவர்கள் என்ன தெரியுமா நினைக்கிறார்கள்? நீ ஏதோ கவுடாகத்தான் பேசுகிறாய் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உன்னிடம் எந்த ஒரு கவுடும் கிடையாது. எப்பொழுதுமே நீ என்ன நினைப்பாய்? மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்களால் நமக்கும் தொந்தரவு இருக்க கூடாது, என்னால் மற்றவர்களுக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது என்று நினைப்பாய். அப்படிப்பட்ட பிள்ளைதான் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, விடு, பார்த்து கொள்ளலாம், எல்லாம் மாறும் நேரம் வந்தால் நிச்சயமாக புரிந்து கொள்ளாதவர்கள் கூட தேடி வந்து நீ நல்லவள்தான் என்று பேசுவார்கள். அதனால் விட்டு போனவர்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் இது செய்யவில்லை அது செய்யவில்லை என்று இருக்கும் விஷயமும் நிச்சயமாக மாறி உனக்கு உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்லதாகத்தான் அமையும். நீ தேடிக்கொண்டு இருக்கும் அனைத்து விஷயங்களும் நடக்கும். அதுபோல சில பேர் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு காலம் முழுவதும் செய்யாமலேயே இருக்கிறார்களே. உன்னிடம் காசு பணத்தை எல்லாம் வாங்கி கொண்டு நீ கேட்டால் அவர்கள் ஓடி ஒளிகிறது, தேவையில்லாத பொய் சொல்வது, இப்படியெல்லாம் இருப்பவர்களிடமிருந்து பணமானது நிச்சயமாக உன்னை தேடி வரும். இனிமேல் என்னுடைய தங்கத்தை யாராலும் ஒரு பொழுதும் ஏமாற்ற முடியாது. ஏனென்றால் இந்த வாராகி தாய் வந்து விட்டேன். ஒரு பிள்ளைக்கு தாயானவள் எவ்வளவு முக்கியம் என்று ஒவ்வொரு பிள்ளைக்கும் தெரியும். உனக்கு நன்றாகவே தெரியும். பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டு இருக்கிறாய். அதனால் தாயுடைய வழி உனக்கு நிச்சயமாகவே தெரியும். அன்பை காட்ட இந்த வாராகி வந்துவிட்டேன். நல்ல வழியை உனக்கு சொல்லி தந்து வாழ்நாள் முழுவதும் இன்பத்தை தர இந்த வாராகி வந்துவிட்டேன். இனிமேல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே. நம்பிக்கை இருந்தால் என்னை நீங்கள் தொடர்ந்து தாராளமாகவே வணங்கலாம். ஏன் எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறீர்கள்? நல்ல விஷயத்தை மட்டுமே பற்றி நீங்கள் யோசியுங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீங்கள் எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் புண்ணியம் செய்த பிள்ளை. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா என்னுடைய தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ புண்ணியம் செய்த பிள்ளை என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த வாராகி உன்னோடு இருக்கிறேன், இந்த வாராகி உனக்காக எல்லாவற்றையும் செய்து தர தயாராக இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டு நீ அந்த அனைத்து விஷயங்களையும் நம்பிக்கையோடு நான் செய்து தருவேன் என்ற நம்பிக்கையோடு இருப்பதினால், அது மட்டுமல்ல தங்கமே, நான் உன்னை ஏன் அதிர்ஷ்டமான குழந்தை என்கின்றேன் என்றால், பல பேர் என்னை அழைத்தும் அவர்களுடைய வீட்டுக்கெல்லாம் போகாமல் நீதான் முக்கியம் என்று நான் வந்து உனக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறேன் அல்லவா? நீ அதிர்ஷ்டமானவள்தான். காலம் முழுவதும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உனக்காக அனைத்தையும் தூக்கி சுமந்து உன்னை வாழ வைக்க இந்த வாராகி தாய் நான் இருக்கும் பொழுது எந்த ஒரு காரணத்தையும் நினைத்து கலங்க வேண்டாம். திடீரென்று உன்னுடைய மனதில் பயம் வந்தால் உடனடியாக உன் பூஜை அறைக்கு வந்து என்னுடைய குங்குமத்தை எடுத்து நெற்றியில் நீ வைத்துக்கொள். நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கும் பயமானது நீங்கி சந்தோஷமானது துவங்க ஆரம்பித்துவிடும். சில நேரங்களில் சில திடீரென்று பயம் வரும். அந்த பயமானது என்னவென்றே புரியாது. அப்பொழுது என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று ஒன்றும் புரியாது. அதனால் ஏதாவது பிரச்சனை வந்து விடுமோ என்று தோன்றும் உனக்கு. அப்படியெல்லாம் அல்ல, மனதில் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து கொண்டு இருந்திருப்பாய். அதனால்தான் அந்த மனதில் பயமாக இருந்திருக்குமே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் எதுவும் வராது. நீ தேவையில்லாமல் எந்த ஒரு பிரச்சனையான விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ளவே வேண்டாம். இன்று இரவு நிச்சயமாக எல்லா கவலைகளும் முடிவுக்கு வரும். இன்று உன்னுடைய கனவில் நான் வந்து தோன்றி பல உண்மைகளையும் பல சூட்சமமான வழிகளையும் நான் கூறுவேன். நீ தூங்கும் பொழுது கண்ணை மூடி வாராகி அம்மா என்று சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக உன் கனவில் நான் தோன்றுவேன். இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்க போகிறாய். சந்தோஷமாக இருங்கள். எல்லா நாளுமே ஒரு நாள் கூட கஷ்டப்படாதீர்கள். மனதில் சந்தோஷமாகவே இருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தோஷமாக வைப்பதுதான் என்னுடைய வேலை. நீங்கள் எந்த அளவு சந்தோஷமாக இருக்கிறீர்களோ நானும் அந்த அளவு மனதில் சந்தோஷமாகவே இருப்பேன். சில சமயம் ஏதாவது உங்கள் மனதுக்கு தோன்றியது என்றால் அதுதான் நடக்குமோ இதுதான் நடக்குமோ என்று நினைக்காதீர்கள். உங்களால் முடியாதது என்பது இந்த உலகத்தில் எதுவுமே அல்ல. எல்லாம் உன்னால் செய்ய முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயமாக நல்லதேதான் நடக்கும். ஜெய் வாராகி.